எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாருங்க, பரமத்தி வேலூர் வந்திருக்கோம். எங்கள் நாத்தனார் பையனோட வீட்டுக்கு போகிறோம். இது எங்கள் நாத்தனார் மருமக, கோயம்புத்தூர்காரு. இது எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃபு. எல்லாம் வந்து இறங்கி வந்திருக்கு. அப்புறம் எல்லாம் எடுக்கிறோம், வீடியோ பண்ணுறோம் சார். பெரிய பேக்கரி, சூப்பராக பரமத்தி வேலூர். இந்த பேக்கரி பேர் என்னன்னு
யாருங்க
நான் பாருங்க, பரமத்தி வேலூர் வந்திருக்கிறோம். பெரிய பேக்கரிக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, இது எங்கள் கொழுந்தனார் பொண்டாட்டி, எங்கள் சாருக்கு தம்பி ஒய்ஃபு. அது வந்து எங்கள் சாருக்கு அக்கா மருமக, கோயம்புத்தூர்லேருந்து இருக்காங்க. இது திருச்செங்கோடு மேட்டூர்லேருந்து வந்திருக்காங்க. எல்லாம் ஒரே இடத்துல ஈரோட்டில் மீட் பண்ணிட்டோம். நான் ட்ரெயினில் வந்தேன் சென்னையிலேருந்து. இப்போ பரமத்தி வேலூருக்கு வந்திருக்கோம். பெரிய பேக்கரி, சூப்பராக இருக்குது எல்லாமே. வாங்க பார்க்கலாம் உள்ளே போய்.
இது நல்லா இருக்கான்னு பாருங்க.
கொட்டுற மாதிரி வச்சு. நீங்களே பேக்கரி போடுறதா இல்லை வெளியில இருந்தெல்லாம் வருதுங்களா? இங்கே போடுறதாங்களா? பாருங்க, பெரிய பேக்கரிக்கு வந்திருக்கோம்.
அது ஒரு 1/4 கிலோ.
நல்லா நீயே சாய்ஸ் பண்ணி வாங்க. ரெண்டு வீட்டுக்கு வாங்கிடு. அவங்களுக்கு பழம் மட்டும் போதுமா? இருந்தாலும்
இல்லை, இந்த முறுக்கு ரெண்டு வாங்கினேன், 1/4 கிலோ.
ம் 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 ஆ ஆ
ஒன்று இங்கே, ஒன்று எக்ஸ்ட்ரா துளசிக்கு. அது ஒரு 1/4 கிலோ கொடுங்க. இல்லை, இது இல்லை, இது.
பக்கடா, அந்த இந்த இது சிப்ஸுங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸு தானே அது? எத்தனை வருஷமாக இருக்குங்க? சென்னையிலேருந்து வரோம் நாங்கள். நீங்கள் எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க கடை? நான் ஒரு சேனல் பண்ணுறேன், வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு 2 நாள் கழிச்சு பாருங்கள், யூடியூப்பில் வருவீங்க. 17 வருஷங்களா? செம செம சூப்பராக இருக்கு பாருங்க பேக்கரி, பெரிய பேக்கரி. ஏதாவது வேணால் இங்கேயே வாங்கி பப்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். சென்னையை விட இங்கெல்லாம் விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். பொருளெல்லாம் ரொம்ப நீட்டாக செம சூப்பர். அவங்களே ஓனாக செஞ்சு கொடுக்குறாங்களாம். 17 வருஷமாக இருக்குதாம் இந்த கடை. எல்லாமே இருக்குது பாருங்க. என்னென்னா எங்கள் பேத்தி பேராண்டி கூட்டிகிட்டு வந்திருந்தா வெளியவே வரமாட்டாங்க இதை விட்டு. இவர் தான் பேக்கரி ஓனர். நீங்களும் பரமத்தி வேலூருக்கு வந்தால் இந்த பேக்கரியில் வந்து எல்லாம் வாங்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வாங்குகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. விலையும் எல்லா இடத்த விட கம்மியாக இருக்குது.